காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் 13 கிராமங்களை உள்ளடக்கிய 5100 ஏக்கரில் பரந்தூர் புதிய பசுமை வெளி விமான நிலையம் அமைக்கும் பணியில் மத்திய, மாநில அரசுகள் தீவிரம் காட்டி வருகின்றன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராம மக்கள் கடந்த 907 நாட்களாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். தவெக தலைவர் விஜய் ஜனவரி 20ல் பரந்தூர் போராட்டக் குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்களை சந்திக்க மாவட்ட காவல்துறை அனுமதி அளித்தது. தவெக மாநில பொருளாளர் வெங்கட்ராமன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் SP சண்முகத்தை சந்தித்து ஆலோசனை செய்தனர்.
தமிழக வெற்றி கழகத்தோட எங்கள் வெற்றி தலைவரோட முதல் பிளேஸ் அந்த பரந்தூர் விவசாயிகளை சந்திக்க வராரு. 19, 20 டேட் கேட்டிருந்தோம். அந்த தேதியில் தளபதி அவர்கள் பார்க்க போகிறார், விவசாயிகளை சந்திக்க போகிறாரு. பந்தோபஸ்து கேட்டோம். 20ஆம் தேதி பண்ணிக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு எஸ்பி ஆஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அதை தகுந்த மாதிரி 20ஆம் தேதியில் அந்த பிளேஸில், ஏகனாபுரம் பிளேஸ்லேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளேஸ்லேயோ மார்க் பண்ணி தரேன்னு இருக்காங்க. அந்த இடத்துல தளபதி அவர்கள், எங்கள் தலைவர் அவர்கள் அந்த விவசாய மக்களை சந்திக்கிறதுக்காக வர்றார். எந்த கட்டுப்பாடுமே இல்லை.
இது வரைக்கும் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடுமே சொல்லல.
இது வரைக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை. அந்த 12ஆம் தேதி அன்னைக்கு, அந்த 10ஆம் தேதி ப்ரோக்ராமில்
இல்லை சார், இப்போ கட்டுப்பாடுனா என்ன சொல்றாங்கன்னா மாநில நிர்வாகிகள் எல்லாருமே வராங்க.
எந்த இடத்துல வேணாலும் மீட் பண்ணலாம். அதாவது ஒரு பகுதியில் இப்போ காஞ்சிபுரம் பகுதி போகிறோன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற எங்களோட நபர்கள், எங்களோட நிர்வாகிகள் வருவாங்க. அது எப்பவுமே அந்தந்த இடங்களில் போனால் ஒரு ரெகுலராக வர்றது தான். அதை தவிர மற்ற ஏரியாவில், மற்ற டிஸ்ட்ரிக்டில் வந்தால் மற்ற ஏரியாவிலேருந்து வர்றவங்க வர மாட்டாங்க. நம்ம காவல்துறை அனுமதி, காவல்துறையில் வந்து பந்தோபஸ்து கேட்ட மாதிரி 10ஆம் தேதி அந்த விவசாய மக்களை சந்திக்கிறதுக்காக ப்ரோக்ராமுக்கு வராரு. இல்லை வந்து அந்த ப்ரோக்ராமுக்காக வராரு. அந்த விவசாயத்தை சந்திச்சுட்டு மற்ற வேலைகள் என்னவோ அதை ஃபாலோ பண்ணுவார். மேற்கொண்டு நம்ம நீங்கள் சொல்கிற பத்திரிகை சந்திப்பெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் நடைமுறை கோர்ஸில் பார்த்துக்கலாம்.
சரி சார், இந்தியா கூட்டணி வந்துட்டு இந்த கூட்டணிக்கு வந்துருங்க, RSS பக்கம் போயிடாதீங்க அப்படின்னு.
அதுக்கெல்லாம் நிறையா தூரங்கள் இருக்குது, ட்ராவல் பண்ண தூரம் நிறையா இருக்குது. அப்போ அதை பற்றி பேசலாம்.
சரி.